Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இல்லைன்னா நீங்களே மாறுறது. இந்த 5 செக்மெண்ட்ல எது வேணா சொல்லலாம். மேஷத்துக்கு 7.5 சனி ஆரம்பிக்கப்படுது. இல்லை உங்கள் பிரான்ச் மாறும், உங்கள் உத்தியோகம் மாறும், இல்லை உத்தியோகத்தை இனிமேல் வேணான்னு சொல்லி நம்ம வந்து பேப்பர் போட்டுட்டு புது வேலைக்கு போகக்கூடிய ஒரு பிராப்தம். அது கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளி இருக்கிற மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் நிறைய போடுற மாதிரி வரும். கொஞ்சம் அதிகமாக வந்து கடன் வாங்குற மாதிரி வரும். ஏன்னா வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க போகிறது. மேஷத்தில் பிறந்த யாரெல்லாம் தலை மகன்களாக இருக்காங்களோ, முதல் பசங்களாக இருக்காங்களோ, கொஞ்சம் நிறைய செலவு பண்ணுற மாதிரி வரும். அப்போ ஏதோ இடத்துல கடனை கட்டணும், இல்லைன்னா நோய் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதனால ரெண்டில் எது வேணும்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ருணம் வேணுமா, ரோகம் வேணுமா, சத்ரு வேணுமா நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அது விரயம்ங்கிறதுனால பெரிய பாதிப்புல கொடுக்காது. அதே மாதிரி நிறைய பிளட் ரிப்போர்ட், டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எடுக்கிற மாதிரி வரும். அப்படின்னா ஒரு 2 நாள் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு வர மாதிரி வரும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2025 இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Dr Acharrya Haresh Raman சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் 20,000 ரூபா வருது, அதில் 15,000 ரூபா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்பில் இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுயமரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசெண்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த 4 ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி SEZ ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
இதில் ஒன்றே ஒன்று தான், உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ், இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட்டு, ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே OTP வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலக அளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி 100 மில்லியன் கொடுத்துருங்க, 1 மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட், அவர் உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல, அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த 1.5 வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100% கோல்டு. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த 2 ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3 ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த 3 ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்கள் ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு 40% மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த 3 ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுது.
முதலாவதா மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
மேஷ ராசிக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்குமா. அதாவது விரயஸ்தானத்தில் போய் சனி உட்காந்து, அது காலபுருஷனுக்கு விரயமாக இருந்தாலும் மேஷத்துக்கும் விரயஸ்தானம் தான், 12ஆம் இடம் தான். அதில் முதல் விஷயம் வந்து 4 செக்மெண்ட்டில் மாற்றங்கள் கொடுக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இல்லைன்னா நீங்களே மாறுறது. இந்த 5 செக்மெண்ட்டில் எது வேணால் சொல்லலாம். மேஷத்துக்கு 7.5 சனி ஆரம்பிக்கப்படுது. ஐயோ 7.5 சனியா அப்படின்னு பார்த்து பயப்படக்கூடாது. 7.5 சனியில் தான் நிறைய பேருக்கு திருமணம் ஆகும். 7.5 சனியில் தான் நிறைய பேருக்கு இடமா மாற்றி கொடுக்கும். 7.5 சனியில் தான் நிறைய பேருக்கு கடன் வாங்குவாங்க. 7.5 சனியில் தான் நிறைய பேருக்கு ஊரை விட்டு வெளியே போவாங்க. 7.5 சனியில் தான் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி சக்ஸஸ் ஆகும். எப்போனா first time fail, second time success. இந்த மாதிரி மாற்றங்கள் பொதுவாகவே மேஷத்துக்கு கொடுக்கும். இன்னொன்று, மேஷராசி நண்பர்களை பார்க்கும்பொழுது இப்போ பார்த்துக்க வேண்டியது கால் பாதமும் சேவிங்ஸ், இந்த ரெண்டு விஷயத்தான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மேஷத்துக்கு இருக்கக்கூடிய டைம் வந்து அருமையான டைமிங். இந்த மாதிரி ஒரு பிராப்தத்தை இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தருடைய ஹெல்ப்புங்கிறது கண்டிப்பாக வரும். இல்லை உங்கள் பிரான்ச் மாறும், உங்கள் உத்தியோகம் மாறும், இல்லை உத்தியோகத்தை இனிமேல் வேணான்னு சொல்லி நம்ம வந்து பேப்பர் போட்டுட்டு புது வேலைக்கு போகக்கூடிய ஒரு பிராப்தம். அது கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளி இருக்கிற மாதிரி, சம்டைம்ஸ் கடல் பக்கத்தில் இருக்கிற மாதிரி, சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா கடல் தாண்டி போகிற மாதிரி. சில பேர் யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ வெளியூரில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பிஆர் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு பிராப்தம் பொதுவாகவே ஏற்படும். சனியுடைய காரகத்துவங்கிறது இருட்டு. பேசிக்கலாக சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். ஈவினிங் வந்து நான் ரோட்டோரத்தில் சூப்பராக பிரியாணி கடை போக போகிறேன்னா தயவுசெய்து போடுங்க, சூப்பராக இருக்கும். பட்டைய கலப்பும் நல்லா ஓடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன் நைட் டைம் மட்டும் செய்யக்கூடிய இந்த பிபிஓ மாதிரி இருக்கக்கூடிய செக்டார்லாம் வந்து நிறைய பிளவுபடும். அதனால் மேஷத்துக்கு நல்ல டைம். அவங்க அந்த மாதிரி ஒரு செக்டரில் ஜாயின் பண்ணாங்கன்னா நல்ல வேலை அவங்களுக்கு அமையக்கூடிய பிராப்தம். இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் நிறைய போடுற மாதிரி வரும். கொஞ்சம் அதிகமாக வந்து கடன் வாங்குற மாதிரி வரும். ஏன்னா வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க போகிறது. மேஷத்தில் பிறந்த யாரெல்லாம் தலை மகன்களாக இருக்காங்களோ, முதல் பசங்களாக இருக்காங்களோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோமே, நம்ம மாட்டிப்போமா? வாய்ப்பே கிடையாது. நீங்கள் மாட்டிக்கவே மாட்டிக்க மாட்டீங்க. டைம் நல்லா இருக்குது. இந்த இட மாற்றமும் சரி, தொழில் மாற்றமும் சரி, நல்ல வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். இனிமேல் லைஃப்பில் வந்து 5000 ரூபா ஏறினாலும் இந்த 5000 ரூபா ஸ்டாண்டர்டாக ஏறும். இன்றைக்கி ஏறுது 6 மாதத்தில் ட்ராப் ஆகிடுமான்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பேசிக்கலி மேஷத்துக்கு நல்ல டைமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம்.
சார், நல்ல டைமை பத்தி சொன்னீங்க. இப்போ மேஷ ராசிக்காரங்க எந்தெந்த இடத்துலலாம் வந்து கண்டிப்பா கவனமா இருக்கணும்?
கால் பாதம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். ரெண்டாவது, யாருக்காரு கடன் கொடுக்குறோன்னா கவனமாக இருக்கும். இப்போ சுச்சுவேஷன் அவங்க கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும், கொடுக்குற மாதிரி வராது, நிலமாவே தான். அதனால் அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, ஏதோ ஒரு இடத்துல இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரியும் மாதாந்திர இஎம்ஐ ஏதோ ஒன்று கட்டுற மாதிரி பண்ணிக்கிறது. ஏன்னா 6, 12 கூடிய இடங்கள் ரெண்டுமே வந்து க்ஷேதபாவம், மறைவு ஸ்தானங்கள்ல சொல்லணும் நாம. அப்போ ஏதோ இடத்துல கடனை கட்டணும், இல்லைன்னா நோய் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதனால ரெண்டில் எது வேணும்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ருணம் வேணுமா ரோகம் வேணுமா, சத்ரு வேணுமா நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அந்த விரயம்ங்கிறதுனால பெரிய பாதிப்புல கொடுக்காது. எந்த விஷயத்தையுமே நம்மளால் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. நான் வந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஓப்பனாக சொன்னீங்கன்னா அந்த வீட்டில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. உடனே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு இடத்துக்கு போயிடுவீங்க. சூப்பரான ஒரு லைஃப் அமைஞ்சிருச்சு. இப்போ புதுசாக கார் வாங்க போகிறேன்னா கார் வாங்குவீங்க, கார் வீட்டில் இருக்கும், நீங்கள் வேறு இடத்துல இருப்பீங்க. அது என்ன திருஷ்டிப்பட்ட மாதிரியே அடுத்த 2.5 வருஷம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே ஓப்பனாக வெளியே சொல்லாமல் இருப்பது, அதை பற்றி மிகைப்படுத்தி நம்ம பேசாமல் இருப்பது, இது இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களால நல்ல ஒரு லைஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். மெயினாக குருவுடைய வீடாக இருக்க நல்ல தசை பிடிப்புகள் ஏற்படும். மெயினாக அங்கங்கே பிடிச்சிக்கும். அதை கொஞ்சம் ரன்னிங்கு, ஸ்ட்ரெச்சிங்கு, வாக்கிங், ஜாகிங் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொஞ்சம் ரெடி ஆகிட்டாங்கன்னா பிரச்சனை. அதே மாதிரி நிறையா பிளட் ரிப்போர்ட், டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எடுக்கிற மாதிரி வரும். ஒன்றுமே ஆகாது, நல்லா இருப்பீங்க. அது வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் மட்டும் அதுக்கு மட்டும் செலவு பண்ணுற மாதிரி வரும். அப்படின்னா ஒரு 2 நாள் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு வர மாதிரி வரும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மட்டும் வரும், மற்றபடி நல்லாயிருக்கும்.
ஆல்ரெடி அவங்களுக்கு நல்லா இருக்கு, இந்த ஒரு விஷயத்தை அவங்க சேர்த்து செய்யும் பொழுது இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன விஷயம்?
சரி, மெயின் விஷயமா அதாவது சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் ஒரு வேளை உங்கள் வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா அவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் எலுமிச்சம்பழம் சாதத்தை வந்து தானமாக பண்ணலாம். நைட் டின்னர் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி எலுமிச்சம்பழம் சாதத்தை கொடுத்தாவே அதுவே பரிகாரம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு முறை நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு சென்று மஞ்சள் கலரில் ஒரு பட்டு தானம் பண்ணிட்டு வந்தாவே நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
சார், இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான பர்சன்டேஜ் கொடுக்கணும்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ் சார்?
சரி, மேஷத்துக்கு பார்க்கணும்னா ரெண்டாக உடைக்கலாம். ஒன்று கமர்ஷியலாக பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்டிவ் பணம் காசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா 80% நல்லாயிருக்கும். ஹெல்த்து, ஆரோக்கியம், சந்தோஷம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் கொஞ்சம் அடி வாங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 65% சொல்லலாம்.
சார், மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றத்தோடு சேர்த்து நீங்களும் கொஞ்சம் மாறினீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயம் சொன்னீங்க. உங்களுடைய இந்த தகவல்களுக்கு நன்றி சார்.
வணக்கம்மா.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.